அத்தனை இன்னல்களையும் அனுபவித்து உருவாக்கிய அந்த காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி தமிழகத்தில் ஆட்சியை உருவாக்கிய அண்ணாதுரை அவர்களுடைய கட்சியை ரொம்ப இலகுவாக கருணாநிதியும் அவர்கள் குடும்பத்தார்களும் தலைமை பொறுப்பையும் முதலமைச்சர் பொறுப்பையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கஷ்டப்பட்டு உருவாக்கியவர் அண்ணாதுரை, அதை சம்பாத்தியம் செய்து கொண்டிருப்பது இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளியாக்கப்பட்ட போது அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைவராக இருந்தார். அவர் உருவாக்கிய கட்சியை அவர் வளர்த்து இந்த தமிழகத்தின் முதலமைச்சரானார். அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தின் வழிதான் உருவானது இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். துரோகிகளால் இன்னல்களுக்கு ஆளாகி இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் மக்கள் செல்வர் டிடிவி தினகரனுடைய தலைமையை ஏற்று அவரின் பின்தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆரை போல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல மக்கள் செல்வர் தினகரன் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். தான் உருவாக்கிய கட்சியில் அவர் பொதுச் செயலாளராக இருந்து வரக்கூடிய 2026 தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய அனைவருடைய ஆதரவையும் பெற்று தமிழகத்தின் முதல்வராக வரக்கூடிய ஒரு தகுதி மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து இந்த பகுதியிலே மானாமதுரை சட்டமன்ற தொகுதி எலெக்ஷன் வந்துட்டா போதும், மானாமதுரையில் லீடிங் குறைஞ்சிருச்சு, திருப்புவனத்தில் குறைஞ்சிருச்சு, இளையாங்குடியில் என்ன போறாங்களா, பாய்க ஓட்டு போற மொத்தமா அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரே சுற்றுல சக்கு சக்குன்னு குத்திட்டு போயிடுவாங்க, நம்ம நம்பி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் இருப்பாங்க. சில திருப்போனா டவுன் ஆயிரும், லீடிங் குறைஞ்சு போயிடும், அதிமுக லீடிங்ல இருக்கும். மானாமதுரைக்கு வந்து அதிமுக லீடிங்ல இருக்கும். இளையாங்குடி வந்துச்சா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு கரெக்டா 10,000 பேரா 10,000 ஓட்டு அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்ணை மூடி கூட்டிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, கண்ணியமிகு காகிதமில்லத்தவர்கள் அண்ணாதுரைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த போது அன்று கண்ணியமிகு காகிதமில்லத்தவர்கள் ஆதரவு கொடுத்தாருங்க. அந்த கண்ணியமிகு காகிதமில்லத்தவர்கள் இறந்த பிறகு கருணாநிதி ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை இஸ்லாமிய மக்களிடம் பரப்பினார். எப்படி சொன்னா, காகிதமில்லத்து சாகும் போது என் கையை பிடிச்சி சொல்லிட்டு போயிட்டாரு, இஸ்லாமிய சமுதாயத்தை நீ தான் பாதுகாக்கணும், நீ தான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி உன் கையில இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஒப்படைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு 40 தொகுதி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில், அது ராமநாதபுரமாக இருக்கட்டும், திருவாரணையாக இருக்கட்டும், அங்கே சென்னையில் இருக்கக்கூடிய துறைமுகம் தொகுதி, திருவல்லிக்கேணி தொகுதி, ஆயிரம் விளக்கு தொகுதி, சேப்பாக்கம் தொகுதி, இப்படி 40 தொகுதிக்கு மேல இஸ்லாமியர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக கன்னியாகுமரி காகிதமில்லத்து கட்சியில் இருந்தார்கள்.
அப்படிப்பட்ட தொகுதிகள் எல்லாம் கபடம் செய்து திருட்டுத்தனமாக அதை அவர் வளைச்சு போட்டுக்கிட்டு அங்கே இஸ்லாமியர் திமுகவில் இருந்தா கூட அவர் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர் நிறுத்தி இஸ்லாமிய மக்களுடைய ஓட்டு வங்கியை மட்டும் வாங்கிட்டு இஸ்லாமியர் முதுகுல சவாரி செஞ்சுட்டு இஸ்லாமிய மக்களை சிறையில் அடைப்பார். அப்படிப்பட்ட ஒரு கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு சின்ன ஊருங்க இளையான்குடி. இன்னைக்கு இந்த தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இங்கே இளையான்குடியில 2022 இளையான்குடி மக்கள், இந்த ஒரு ரோடு தான் இளையான்குடி, இதுல தான் ஒரு 500 வியாபாரி இருக்கிறாங்க, ஒரு 20,000 25,000 பொதுமக்கள் இருக்காங்க. இவங்களுடைய தேவைகள் எல்லாம் இங்கே நிறைவேற வேண்டி இருக்கு. இவங்களுடைய பேருந்து நிலையத்தை புதுப்பித்து கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல இருந்தா இருக்கு புறவழிச்சாலை, இங்க 2 ஏக்கர் இடம் இருக்கு, 4 ஏக்கர் இடம் இருக்கு, இங்க போடலாம். இல்ல அந்த பரமக்குடி ரோட்ல பஸ் ஸ்டாண்ட போடலாம். இந்த இளையான்குடி இஸ்லாமிய மக்களை புறக்கணிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டி முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியும் இந்த மாவட்டத்தின் அமைச்சர் KR பெரியகருப்பனும் சேர்ந்து இளையான்குடியுடைய பேருந்து நிலையத்தை 4 கிலோமீட்டருக்கு வந்து கம்மா பின்னாடி முன்னால வந்து சுடுகாடு, எந்த பிரைவேட்டுக்காரனும் கடை போட முடியாது, கட்டணம் கட்ட முடியாது. இப்ப யாராவது அங்கே போக முடியாதவங்கனால இலவச பஸ் விட்டா கூட அங்கே இறக்கி விட்டுட்டு போயிடலாம்ல, எல்லா பெண்களும் கஷ்டப்படுறீங்கல்ல. இதுக்காக இந்த இளையான்குடி இஸ்லாமிய மக்கள், வியாபாரிகள், அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து ஒரு 5 போராட்டம் நடத்தினாங்க. அதனுடைய அந்த போராட்ட குழுவுடைய செயலாளர்னா அதன் அடிப்படையில் சொல்றேன், அந்த போராட்டம் நடத்தினவங்க மேல இன்னைக்கு வழக்கு பதிஞ்சு 115 பேர் கூட வழக்கு பதிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் பாஸ்போர்ட் எடுக்க முடியாம இருக்கிறான். அப்ப திமுகவுக்கு ஓட்டு போட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒட்டுமொத்த இளையான்குடியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டு அவங்க முதுகுல சவாரி செஞ்சு இன்னைக்கு ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண பஸ் ஸ்டாண்ட் விஷயத்துக்கு 5 போராட்டம், 5000 தபால் அனுப்பின முதலமைச்சருக்கு கிட்டத்தட்ட இளையான்குடி ஃபுல்லா கருப்பு கொடி கட்டணும். இளையான்குடி வியாபாரிகளோட கூட்டணி வச்சு இளையான்குடி கடைகளை பூரா ஒரு நாள் நடத்தினோம், அடைச்சோம். வீடுகளில் கருப்பு கொடி கட்டணும். அதுக்கப்புறம் அந்த மொபைல் என்ன ஒரு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு ஒரு நம்பர் இருக்கு, அதுல 2000 கால் போன் கால், ஏன்பா திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க, அதை பதிஞ்சிட்டேன்றாங்க. அது சரி, அப்போ எதுக்கு ஒத்து வரல. முதல் தலைமைச் செயலகம் முற்றுகைன்னு அறிவிச்சோம். தலைமைச் செயலகம் முற்றுகைக்கு அறிவிச்ச உடனே உடனே எஸ்பி கலெக்டர் எல்லாரும் கூட்டி போய் முதலமைச்சர் இங்கே வந்தார். நடு ரோட்டில் நிப்பாட்டி முதலமைச்சர்ல இந்தாங்க இந்த திட்டத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி கொடுத்தா பின்னாடி வாங்கி பெரியார் பண்ற தூக்கி போட்டார். அவர் தூக்கி பேப்பரை துடைக்கிறதுக்கு வச்சுட்டார், முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இஸ்லாமிய மக்கள்கிட்ட இளையான்குடியில ஒரு சாதாரண இருக்கக்கூடிய இளையான்குடியில் 10,000 ஓட்டு வாங்கினாத்தான் இவங்க சட்டமன்றத்தில் ஜெயிச்சாங்க. தமிழரசு இல்லைன்னா ஜெயிச்சிருக்க முடியாது. ஒட்டுமொத்த 10,000 ஓட்டு, இது சட்டசபைக்கும் சரி பாராளுமன்றத்துக்கும் சரி. ஆகவே இல்ல, இந்த மாதிரி தொடர்ந்து துரோகங்களை நம்மள்ட்டே எல்லாத்தையும் அறுவடை செஞ்சுட்டு, நம் முன்னோர்கள்கிட்டையும் எல்லாத்தையும் அறுவடை செஞ்சுட்டு தொகுதியை பூரா இஸ்லாமிய நிற்க விடாம ஆக்கிட்டாரு, இஸ்லாமிய தொகுதியை பூரா மாற்றி அமைச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் கருணாநிதியும் திருவாளர் ஸ்டாலின் அவர்களும் தான். ஆகவே இந்த சிறைவாசிகள் இன்றளவு வரைக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு அப்பாவி சிறைவாசிகள் 400 பேரை கைது செய்து ஏறத்தாழ 28 வருஷமா ஜெயிலில் வந்து பாதி பேர் செத்து போய் விடுதலையாகி மேலே சொர்க்கத்துக்கு போயிட்டான். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவன் கண்ணு பூரா போய் கிட்னி ஃபெயிலியராக போய் கேன்சர் வந்து உள்ள இன்னும் கொஞ்ச நாள் அவங்களும் செத்துருவாங்க. அப்படி பல குடும்பத்தை நாசமாக்கிறதா இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இஸ்லாமிய சகோதரர்களே சகோதரிகளே, தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. இங்க சரியத்து சட்டத்தில் முதல் முதல்ல கை வச்சது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த பிஜேபிக்கு முன்னாடி 2009 எனது அன்பு சகோதரர் மறைந்து விட்டார் பாக்கர் அவர்கள். அவர் பெரிய போராட்டம் நடத்தினார் சென்னையில. எப்படி ஸ்டாலின் போறாரு, சரியத்தில் கை வைத்தால் மூக்கை அறுப்போம் கருணாநிதி அப்படின்னு அவர் குரலிட்டார். அன்னைக்கு சரியத்து சட்டத்துல கை வச்சாரு. கட்டாய திருமண பதிவு சட்டம் இஸ்லாமியர்களுக்கும். நீங்க கல்யாணம் பண்ணா பள்ளியாசல்ல உள்ள ரிப்போர்ட் எடுத்துட்டு போய் பாஸ்போர்ட் ஆபீஸ்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. ஆனா அதை திருத்தி அமைச்சதே இந்த கலைஞர் கருணாநிதி. அதுக்கு பிறகு அந்த சட்டத்தை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வாய்மொழி உத்தரவு போட்டு எந்த திருமணத்தையும் தடுக்காதீர்கள், அவங்க சமயத்துடைய வழிபாட்டில் அவங்க திருமணம் நடத்துறாங்க, அவங்க 18 வயசு பூர்த்தி ஆகலனாலும் பண்ணி கொடுப்பாங்க, அவங்களோட சமுதாயத்தில் அப்படித்தான், அதனால அதை தடுக்காதீங்க, அரசு பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அம்மா எடுத்து கொடுத்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் கருணாநிதியுடைய மனைவி தயாளு அம்மாள் அவர்கள் ஏறத்தாழ வக்பு சொத்து 400 ஏக்கரை திருச்சியில ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தாங்க. அதை அம்மா புரட்சி தலைவர் அம்மா தான் அந்த இடத்தை மீட்டு கொடுத்தாங்க வக்பு வாரியத்திற்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்யவில்லை புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும். ஆனால் இஸ்லாமியர்களுக்குள் கூட இருக்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு இதயத்தில் இடம் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கலைஞர் கருணாநிதியும் இன்று இருக்கக்கூடிய அவர் மகன் ஸ்டாலினும் நாளை இந்த கட்சிக்கு வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலினும் நாடகமாடி நாடகமாடி நம்மை கருவறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி RSS விட மிகவும் மோசமானவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறி எங்கள் அன்பு அண்ணன் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி.